சங்கீதக்காரன் பதினெட்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலும் இரண்டாவது வசனத்திலும் இப்படி சொல்லுகிறார். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆம் அன்புக்குரிய தேவ ஜனங்களே, அவருடைய அன்பில் தான் நாம் களிகூற முடியும். நம்மிடத்தில் எல்லாம் இருக்கும் பொழுது ஜனங்கள் நம்மை சுற்றி கொண்டே இருப்பார்கள். நம்மிடத்திலிருந்து எல்லாம் இழந்துவிட்ட பிறகு நாம் ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது, நாம் தோல்வியிலே விழும் பொழுது, அல்லது ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக நாம் அடி சறுக்கும் பொழுது நம்மை விட்டு எல்லாரும் ஓடி போய் விடுவார்கள். எந்த அன்பும் உண்மையாக இருக்காது. எல்லாரும் நம்முடைய முதுகுக்கு பின்னாக கேவலமாக ஏளனமாக பேசுவார்கள். முன்பதாக நின்று பெருமை பேசினவர்கள் கூட பின்பதாக நம்மை மிகவும் கேவலப்படுத்தி நம்மை துப்பி பேசுவார்கள். ஆனால் கர்த்தருடைய அன்போ மாயமற்றது பிரியமானவர்களே. அவருடைய அன்பில் நாம் கலிகூறும்படி செய்வார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட விழுதலில் காணப்பட்டு கொண்டு இருந்தாலும், சேற்றிலே இருந்து உங்களை யாரும் தூக்கிவிட முடியாது. ஆனால் கர்த்தருடைய அன்பு சேற்றில் இருக்கிற உன்னை தூக்கி எடுத்து அந்த நாற்றமுள்ள வாழ்க்கையை மாற்றி புது சிருஷ்டியாக மாற்றுவார். உன்னை கழுவி சுத்திகரிப்பார். பசும்பொன்னை போல மாற்றுவார். புத்துயிரை கொடுப்பார். புகழ்பெறும்படி உன்னை வைப்பார். உனக்கு கன்மலையாக இருப்பார். உனக்கு கேடகமாய் இருப்பார். நீ நம்பியிருக்கிற ஒரே இரட்சணிய கொம்பாய் அவர் காணப்படுவார். தெய்வ பிள்ளைகளே, மனிதர்கள் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். கர்த்தரை நம்பியிருக்கிறாய் அல்லவா? அவர் மேலும் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவாது. நீ விழுந்த இடத்திலிருந்து, நாற்றமுள்ள வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உன்னை மீண்டும் மீட்டு உன்னை மறுபடியும் உன்னுடைய ஸ்தானத்திலே கொண்டு வந்து அமர பண்ணுவார் என்று என் தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். God bless you.